வணக்கம் உறவுகளே, எல்லாருக்கும் ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம். நாங்கள் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னாக்கா நண்டு தான் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். கடல் நண்டு தான். எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த 5 நண்டு மட்டுமே 1 கிலோ வந்துருச்சுங்க. 1 கிலோ நண்டு வந்து 400 ரூபாய். இன்றைக்கி வந்துட்டு காலையே வந்துட்டு சீக்கிரமாக வந்துருச்சு. உக்கடம் போய் டக்குன்னு போயிட்டு நண்டு வாங்கிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி போயிட்டு சரி வாங்கலாம்னு சொல்லிட்டு மீன் வாங்கி கூட வாங்கியிருந்தோம். என்ன மீனா சங்கரா மீன் தான் வாங்கியிருந்தோம். எங்கள் ஊர் அந்த மீனை வந்துட்டு செங்கால மீன் சொல்லுவோம், சகப்பு கலரில் இருக்கும். கோயம்புத்தூர் சைடில் வந்து சங்கரா மீன் சொல்கிறாங்க. உங்கள் ஊர் சைடில் என்ன மீன் சொல்லுவாங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நண்டு வந்துட்டு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி வச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நண்டு கிரேவி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பத்தை வச்சு ஒரு எண்ணெய் சட்டியை வச்சு எண்ணெய் வடை சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்ச பிறகு எண்ணெய் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா ரேஷன் ஆயில் தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். ஒவ்வொருத்தருக்கும் வந்துட்டு ரேஷன் ஆயில் வந்துட்டு ஒத்துக்காது. எனக்கு வந்துட்டு ரேஷன் ஆயில் எங்கள் வீட்டில் வந்துட்டு எல்லாருமே சாப்பிடும் வச்சு எல்லாம் ரேஷன் ஆயில் தான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்ச பிறகு சோம்பு ஜீரகம் ரெண்டுத்தையும் போட்டுக்கணும். ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வர டயத்தில் நான் வந்துட்டு வெங்காயம் வந்துட்டு கொஞ்சம் பெருசு பெருசாக என் மாமியார் நறுக்கி கொடுத்துட்டாங்க. எதுக்குனாக்கா மிக்சியில் போட்டு பேஸ்ட்டாக அரைக்கிறதுக்காக எடுத்தது. அதில் கொஞ்சம் மீந்து இருந்துச்சு, அதிகமாக நல்லா எடுத்துட்டேன். அதையுமே இந்த எண்ணெயிலே போட்டுடுறேன். வெங்காயத்தை வந்துட்டு அதுக்குள்ளே போட்டு நல்லா வதக்கணும். பொன்னிறமாக வர வரையிலும் நல்லா வதக்கணும் வச்சு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வெங்காயத்தையும் போட்டாச்சு. போட்டு அடுப்பு வந்துட்டு ரொம்ப ஹெவி ஸ்பீடில் வைக்காமல் கேஸை வந்துட்டு சிம்மிலேயே வச்சு வந்துட்டு வெங்காயத்தை வந்து பொன்னிறமாக வதக்கணும். அதை வதங்கிட்டு இருக்கும் போது ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் ரெண்டுமே அதிலே சேர்த்துட்டேன். எனக்கு அப்போ தான் கிரேவி வந்து நல்லா வந்துட்டு கலர் வந்து நல்லா ரெட் கலரில் கிடைக்கும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். சிம்மில் வச்சு தான் மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போடணும். ஸ்பீடில் வச்சு போட்டிங்கனாக்கா கார வடை அடிக்க ஆரம்பிச்சிடும், தும்மல் வந்துடும். நல்லா வதக்கணும் இதை. இது வந்து நல்லா வதங்கி பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம வந்து வதக்கணும். இந்த வெங்காயம் வதங்கிட்டே இருக்கும்போது அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்துட்டு வெங்காயத்தை வந்துட்டு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கிறேன். மிக்சியில் தான் ஒரு 2 சின்ன வெங்காயத்தை மட்டும், பெரிய வெங்காயம் தான் ரொம்ப பெரிய சைஸ் இல்லாமல் கொஞ்சம் மீடியமான சைஸ் எடுத்து அதை வந்துட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட்டை வந்துட்டு இதோட நான் வந்து சேர்த்துக்கிறேன். பார்த்தீங்கன்னாக்கா அந்த பேஸ்ட்டையும் இதோட வந்துட்டு இதோட சேர்த்துக்கிறேன் நான். சேர்த்து அதையுமே நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வந்து நல்லா எண்ணெயில் வதக்கணுமாச்சு. அந்த வதக்கும் போது அந்த வாசம் வந்துட்டு வீடு ஃபுல்லாக கம்ம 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 கம்மன்னு வரும். இப்போ இல்லை, அந்த தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் சேர்க்கும் போது அந்த வாடை வரும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு பாருங்கள், கண்ணாடி பதம் மாதிரி வர மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வருது பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இஞ்சி பூண்டு வந்து அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் அதை சேர்த்து அதையுமே நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். இப்போ தான் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா சூப்பரான ஒரு வாசனை வரும். அந்த வாசனை அப்படியே மூக்கை தொலைக்கும். இதை நல்லா பச்சை வாடை போகிறதுக்கு வதக்கின பிறகு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா தக்காளி வந்துட்டு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு மீடியமான சைஸ் தக்காளி வந்துட்டு ஒரு 3 தக்காளி எடுத்து அதை வந்து பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிருக்கிறேன். நம்ம வந்துட்டு இதை வந்து கிரேவிக்கெலாம் வந்துட்டு முழுசாக போடுறத விட இந்த மாதிரி அரைச்சி போட்டோம்னா நல்லா கெட்டித்தன்மை கிடைக்கும். அதுக்காக அரைச்சி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா வீட்லேயே அரைச்சி வச்சுருக்க மிளகாத்தூள், அதாவது புளிக்குழம்பு சாம்பார் நம்ம வீட்டுக்குன்னு வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த மிளகாத்தூள் 1.25 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா கடையில் வாங்கின சிக்கன் மசாலா இருக்கு பாருங்கள், அதில் வந்துட்டு லைட்டாக போட்டுக்கிறேன். ஏன்னா அது வந்து டேஸ்ட்டுக்கு தான். இல்லைன்னா நீங்கள் வேறு ஏதாவது வீட்டில் வந்துட்டு அந்த மாதிரி பொடி வச்சுருந்தா கூட அதையே சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா போட்டு ஒன்றோட ஒன்றா நல்லா வதக்கணும். எல்லா மசாலுமே நல்லா வாடை வந்துட்டு பச்சை வாடை அடிக்காம நல்லா வேகணும். அது வேகிற அளவுக்கு வந்து கொஞ்சோண்டு தண்ணி எடுத்து ஊற்றி கொஞ்சமாக, ரொம்ப ஊற்ற வேணாம், சும்மா கொஞ்சோண்டு அந்த வேகிற அளவுக்கு மசாலா வெந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கண்ணாடி பதத்துக்கு வரணும். அந்த அளவுக்கு வந்துட்டு அந்த மசாலா வந்துட்டு நல்லா குக் பண்ணணும். நல்லா வேகணும் மசாலா. அப்படி நல்லா வெந்து அது எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு தான் நம்ம வந்துட்டு நண்டை வந்துட்டு அதில் சேர்க்கணுமே. ஒரு 2 நிமிஷம் வரையும் சிம்மிலே வச்சு வந்துட்டு இதை வந்துட்டு மசாலா வந்துட்டு நல்லா வேக வைங்க. இப்போ பார்த்துக்கிட்டிங்கனாக்கா நல்லா வெந்து மசாலாவில் வந்துட்டு எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. நான் அப்படியே காட்டுற மாதிரி எப்படி தெரியும் பார்த்தீங்களா? அப்படியே எண்ணெய் வந்துட்டு கொப்பளிச்சு வர மாதிரி எண்ணெய் குமிழாக வருது பார்த்தீங்களா? இந்த டயத்தில் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க நண்டை சேர்த்துக்கணும். நான் வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு 1 கிலோ நண்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை தான் இதில் சேர்த்துக்கிறேன். இந்த நண்டையும் எல்லாத்தையும் இதிலே சேர்த்து எல்லா நண்டையும் வந்துட்டு இதோட ஒன்றோட ஒன்றா மிக்ஸ் பண்ணி நல்லா சேர்த்துக்கணும். நல்லா சேர்த்து நல்லா வந்துட்டு மசாலாலாம் அதோட ஒன்றோட ஒன்று ஒட்டுற மாதிரி நல்லா கிண்டி விடணும். நல்லா ஒரு 5 நிமிஷம் கைவிடாமல் கிண்டணும். தீயை வந்துட்டு கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப அதிகமாக வச்சிட்டிங்கனாக்கா கீழே வந்து அடி பிடிச்சிக்கும். ஏன்னா நம்ம வந்து கெட்டியாக தானே வச்சுருக்கோம். அதனால் வந்துட்டு கீழே வந்து அடி பிடிக்கும் தண்ணி இல்லாத காரணத்தினால. அதனால் வந்துட்டு ஒரு கையை வந்துட்டு அந்த வடை சட்டியில் பிடிச்சிட்டு ஒரு கை கரண்டி வச்சுட்டு கிண்டுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நண்டுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு கல் உப்பு தான் சேர்க்குறேன். கல் உப்பு தான் சேர்க்குறேன். கல் உப்பு உங்களுக்கு தேவையான அளவு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துங்க. நான் அரை உப்பு தான் சேர்க்குறேன். ஏன்னு கேட்டிங்கனாக்கா நண்டில் வந்துட்டு உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்தாலே வந்துட்டு அதிகமாகிடும். நம்ம சாப்பிடும்போது மதியம் சாப்பிடும்போது தெரியாது. கொஞ்சம் வச்சுருந்து நைட் சாப்பிடும் பார்த்தீங்கன்னாக்கா உப்பு கொஞ்சம் அதிகமான மாதிரி இருக்கும். ஏற்கனவே ஒரு டைம் செஞ்சப்போ அப்படி தான் இருந்துச்சு. அதனால் உப்பு வந்துட்டு கம்மியாக தான் போட்டிருக்கிறேன். நல்லா போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா மூடி போட்டு மூடி வேக வைக்கணும். பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. மூடி திறந்து பார்த்தா எப்படி எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த டயத்தை கொஞ்சம் கருவேப்பிலை வந்துட்டு தூக்கி போட்டுக்க வேண்டியது. அதில் கருவேப்பிலை எதுக்கு இப்போ போடுறாங்க, எண்ணெயில் போட்டால் பொரிஞ்சிடுமாச்சு. இப்போ போட்டோம்னா அந்த கருவேப்பிலை ஸ்மெல்லும் நல்லா வாசனை வந்துட்டு நல்லா கம கம நல்லாயிருக்கும். நல்லா வெந்த பிறகு இப்போ நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். குழம்பா வேணும்னாக்கா நீங்கள் வந்துட்டு தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கங்க. நான் வந்துட்டு ஒரு சொம்பு தண்ணி தான் ஊற்றிருக்கேன் கிரேவிக்காக. உங்களுக்கு குழம்பு மாதிரி தேவைப்படுச்சுனாக்கா இன்னும் ஒரு சொம்பு எக்ஸ்ட்ரா கூட ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கிண்டி விட்டு நான் வந்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வேக வைக்க போகிறேன். நண்டு வந்துட்டு ரொம்ப நேரம்லாம் வேக வைக்க தேவையில்ல. ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளேயே வெந்தாலே போதும். அதுவே நல்லா வெந்து நல்லா சாஃப்டாக வந்திருக்கும். வெளில உள்ளே இருக்கிற சதையெல்லாம் நல்லா மென்மையாக நல்லா இருக்குமாச்சு. நண்டு வாங்கும்போது ஃப்ரெஷ்ஷாக நண்டா அப்படின்னு பார்த்து வாங்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ பார்த்தீங்கன்னா தட்டு போட்டு மூடி வச்சாச்சு. நல்லா நண்டு வெந்துருச்சு. பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா உறிஞ்சி நல்லா கிரேவி பார்த்துக்கு வந்துருச்சு. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தழை போட்டு இறக்க வேண்டியதான். உங்களுக்கு குழம்பு வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா தேங்காய் கொஞ்சம் சோம்பு ஜீரகம் சேர்த்து அரைச்சி போட்டு தண்ணி கொஞ்சம் கூட வச்சு தாளித்து ஊற்ற வேண்டியதுதான். குழம்பா இருந்தால் அப்படி வச்சுக்கலாம், கிரேவிங்கிறப்ப இப்படி தான் வைக்கணும். நான் இப்படி தான் வச்சேன். எங்கள் வீட்டில் வந்துட்டு இன்றைக்கி கிரேவி நண்டு கிரேவி தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் யார் யாரெல்லாம் இந்த மாதிரி என்ன மாதிரி நண்டு செய்வீங்க, யார் யார் வீட்டுக்கு வந்து நண்டு கிரேவி யாருக்கு பிடிக்கும், நண்டு குழம்பு யாருக்கு பிடிக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் சாப்பிட போகிறோம். Okay, bye. Next video.